ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதிரன் ராஜி சீக்கிரமாகவே ஒன்றா சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கர் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் பாண்டிங் தான் காமிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய லவ்வை வெளியில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி சொல்லவே இல்லை. ஸோ சீக்கிரமாகவே சொல்லிட்டாங்க அப்படின்னா எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா கதிர் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வந்து எல்லாருக்குமே கிடச்சிட மாட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஆக்டிங்காக இருந்தாலும் கதிர் மாதிரி ஒரு கேரக்டர் நார்மலாகவே யூஸ்வலாக ஒரு பொண்ணுக்கு ஹஸ்பண்டாக கிடச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நமக்கு நிதர்சனமான உண்மை. நமக்கு அது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மையும் கூட. ஸோ அதனால் ராஜியும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதனால் அவங்களும் சீக்கிரமாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அவரை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போதைக்கு ராஜிக்கு வந்து அவங்கள ரொம்பவே பிடிச்சிருக்குது. பட் அவங்க என்ன பண்ணலை அப்படின்னா வெளிப்படையாக இப்போதைக்கு எதையும் சொல்லலை. ஆனால் அவங்களுக்குள்ள ஆசைகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் இப்போ ராஜி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும், சீக்கிரமாக ஒரு போலீஸ் ஆகணும். ஆகிட்டோம் அப்படின்னா அவனும் சீக்கிரமாக ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அது வரைக்கும் வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதற்கப்புறம் நம்மளுடைய பிரச்சனைகளை நம்மளே தீர்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் வந்து ராஜிக்கிட்டே இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் கதிரும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம மீனாவுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போவும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா செந்திலோட வேலையை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காரு மீனாவுடைய அப்பா. ஸோ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், அவங்க வீட்டில் அதை பற்றி தான் மாப்பிள்ளை பேசுகிறேன்னு சொல்லியிருக்கார்ல, நீங்கள் எதற்காக திரும்ப திரும்ப அவருடைய வேலையை பற்றியே பேசுகிறீங்க அப்படின்ற விஷயத்த டேரெக்டாகவே சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளுடைய பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக மாப்பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், கிடைச்சாதானே நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்கிறாரு. சரி, அதுவும் சரிதான் அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, மீனா வந்து கரெக்ட் டைமில் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மா வாடி மாப்பிள்ளை எங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏம்மா நான் இவ்வளோ பெரிய உருவம் வந்திருக்கேன், உனக்கு உன் மாப்பிள்ளை வரலங்கிறது தான் கவலையாக தெரியுதோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ அதெல்லாம் இல்லடி, மாப்பிள்ளை வருவார்ல அதனால கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இல்லைம்மா அவருக்கு கடையில் நிறைய வேலை இருக்குது அதனால அவர் வரல அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது என்னம்மா மாப்பிள்ளை வேலையை பற்றி வீட்டில் பேசினாரா, அவ்வளோ பணம் அவங்க தரேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து கேட்குறாரு. இல்லைப்பா, அவர் வந்து வேலையை பற்றி வீட்டில் பேசினாருன்னு சொல்ல முடியாது, பேசவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் பணத்தை பற்றி பேசலை, பேசியிருக்கிறாரு. பட் ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எதுக்காக வேலைக்கு அவரை வந்து இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறீங்க, வேலை அவருக்கு கிடைக்கும் போது கிடைக்கட்டுமே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாருமா, நீ வந்து எங்களுடைய பேச்சை கேட்காம உன் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை வந்து நல்லா நல்லா இருக்க வைக்கிறது எங்களோட கடமை இல்லையா அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையை நல்லா ஆக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் மாப்பிள்ளைக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கணும்னு சொல்கிறேன். மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் தான், அவர் குடும்பமும் ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம்தான். ஆனால் அவருக்கு சீக்கிரமாக வேலைன்னு ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்னா இன்னும் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே மீனா சொல்கிறாங்க, கரெக்டு தான்ப்பா, ஆனால் வேலை வந்து அவருக்காக கிடைக்கட்டும், நீங்கள் வந்து அவரை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுவே அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். நீங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லுங்கள், படிங்கன்னு சொல்லுங்கள், படித்து வேலை வாங்குங்கன்னு சொல்லுங்கள். நான் அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல, பட் இப்போவே நீங்கள் வாங்கி ஆகணும், அதுவும் பணம் கட்டி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர், அவராகவே வாங்கிக்கட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பத்து லட்ச ரூபா பணம் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சொல்லுமா, நான் கொடுத்துட்றேன். ஏன்னா ஒரு கடையோட வருமானத்தை வச்சு குடும்பத்தில் பதினோரு பேர் சாப்பிட்றீங்க, பதினோரு பேருக்கான நல்லது கெட்டது எல்லாமே பார்க்கணும்ல. ஸோ அதனால் அதுவும் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், சீக்கிரமாக வந்துட்டு நான் என்ன சொல்கிறேன், உங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணி விட்றேன், நான் மாப்பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்ற மாதிரி கேட்டோடனே இவங்க அம்மா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஆமாடி அதுவும் கஷ்டம்தான், அவங்க எல்லாருமே நல்ல பேர், நல்லவங்க தான், நல்ல குடும்பம் தான், ஆனால் அவங்களுக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும்னு, ஒரு எப்போ பார்த்தாலும் நினச்ச ட்ரெஸ் எல்லாம் எடுக்க முடியுமா நினச்சா, இல்லை அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தானா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்மா இங்கே பாரு, நாங்கள் ஒன்றும் பஞ்சப்பாட்டெலாம் பாடிக்கிட்டு இருக்கல, நாங்கள் ஒன்றும் ரொம்ப கஷ்டமெல்லாம் படலை, ரொம்பவே நல்லா தான் இருக்கிறோம், எங்களுக்கு தேவையான அளவுக்கு துணிமணியும் வாங்குகிறோம், தேவைக்கேற்ப செலவும் பண்ணுறோம், எங்களுக்குன்னு கொஞ்சம் சேவிங்ஸும் வச்சுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ என்ன கேட்ட, உன்னுடைய சம்பளம் என்ன, உன்னுடைய சம்பளத்தை வீட்டில் வாங்கிடுவாங்களான்னு தானே கேட்டேன். நான் இப்போ வரைக்கும் என்ன சம்பாதிக்கிறேன், அந்த பணத்தை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ற வரைக்கும் வீட்டில் யாருக்குமே தெரியாது. நான் எவ்வளோ சம்பளம் வாங்குறேன்னு சொல்லி இது வரைக்கும் என்கிட்ட யாருமே கேட்டது கூட கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. சரிதாண்டி, அவங்க ரொம்ப நல்லவங்க தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கும் வந்து நமக்கு ஒரு ஆதாயம் வேணும் இல்லையா, அதுக்காக தான் அப்பா சொல்கிறாரு, நீ வந்து கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்ற விஷயத்த அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா கரெக்டு தாம்மா, ஆனால் அதுக்காக எடுத்த உடனே நீங்கள் வேலை வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஃபோர்ஸ் போடுறது எனக்கு பிடிக்கலை, நான் அதை தான் உங்ககிட்ட சொல்ல வரேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற விஷயத்த அவங்க அம்மா கிட்ட கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ இப்போ அவங்க அம்மா போய் பேசுகிறாங்க, என்னங்க இவ இப்படி படபடன்னு பேசிட்டு போகிறா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, ஏதாவது பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ விடுகலை, ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவும் சொல்லிடுறாரு. ஸோ இப்போ வீட்டுக்கு போனோடனே ராஜி கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு மீனா தான் அவங்களுடைய சாரியை கொடுத்து அவங்களுடைய ஜுவல்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு மேக்கப் பண்ணி விட்றாங்க. ஸோ ரொம்பவே அழகாக க்யூட்டாக அவங்க வந்து கிளம்பியிருக்காங்க. அப்போ கோமதி அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ராஜி ரொம்பவே அழகாக இருக்காங்க.
ஏய் என்னடி சூப்பராக இருக்கிற, ரொம்ப அழகாக அவளை ரெடி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கோமதி ரொம்பவே பெருமையாக பார்க்குறாங்க. ஆ பார்த்தீங்களா தான் என்னுடைய மேக்கப் திறமையை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சூப்பராக மேக்கப் போட்டிருக்கடி அப்படின்ற மாதிரி இவங்களும் ரொம்பவே பெருமையாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ ராஜி கிளம்பிட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு. கதிரும் வந்துடுறாரு. கதிர் ஒரு நிமிஷம் ராஜியை குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவங்க அன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம கதிர். அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, சரி வா போகலாமா, நேரம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்க பார்த்துட்டே இருக்கிறத பார்த்து மீனா கேட்குறாங்க, என்ன கதிர் என்ன அப்படி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை நீ டைம் ஆயிடுச்சுல அதான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி உங்களுக்கு டைம் ஆகிரும் அதுக்கு தானே கூப்பிடுவீங்க, சரி ஓகே ராஜி வேகமாக கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ரொம்ப அழகாக இருக்குது சாரி அப்படின்னு சொல்லி கோமதி சொல்கிறாங்க. சரி ரெண்டு பேர் சேர்ந்து நில்லுங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆ அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. இங்கே பாரு தம்பி, ஃபோட்டோ எடுக்க ஒரு நிமிஷம் ஆகுமா, ரொம்ப சீன் போடாமல் போய் நில்லு நில்லு கதிர் அப்படின்னு சொல்லி நிற்க வச்சுட்டு அழகாக ஒரு ஃபோட்டோவும் எடுக்கிறாங்க. ஸோ நம்ம கதிரன் ராஜி ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ ஃபங்க்ஷன் போனோடனே கதிரோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேசுகிறாங்க. டேய் மச்சி எப்படிடா இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு வேற சொல்கிறாங்க. அவர் உடனே, டேய் ஏன்டா இப்படி புழுவுற, நேத்தானடா பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய அட்ராசிட்டிஸ் எல்லாம் விளையாடுறாங்க, செய்கிறாங்க, சிரிக்கிறாங்க, இப்படியெல்லாம் பேசிட்டு அப்புறம் கடைசியாக ராஜியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. ராஜிக்கும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை இன்ஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவன் ஒரு வீணாக போனவன், இவன் ஒரு உருப்படாதவன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் இவர் ஒரு கலெக்டரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாருடா என்னைக்காவது ஒரு நாள் கலெக்டர் ஆவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, டேய் வித்யா வந்திருக்காடா ஃபங்க்ஷனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வித்யா வந்திருக்காளா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாடா வந்திருக்கா அப்படின்னு சொன்னோடனே இவர் எஸ்கேப் ஆகிடுறாரு அங்கேருந்து. யார் வித்யா அப்படின்னு சொல்லி நம்ம ராஜி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்குறாங்க. அப்படியா உங்களுக்கு வித்யா யாருன்னு தெரியாதா, கதிரோட எக்ஸு எக்ஸ் லவ்வர் அப்படின்னு சொன்னோடனே ராஜிக்கு ஷாக் ஆகுது. ஐயோ பயப்படாதீங்க, அவனுக்கு அவ அவளுக்கு தான் இவன் வந்து லவ்வரு, இவன் வந்து யாரையுமே லவ் பண்ணல, இவன் ரொம்ப அக்மார்க்கு தெரியுமா, எந்த ஒரு பொண்ணையும் இவன் பார்த்தது கூட கிடையாது, நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான் அவன் உங்களுக்கு புருஷனாக கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஸ்டேஜுக்கு போகிறாங்க கிஃப்ட்டை கொடுக்குறதுக்கு. அப்போ அவங்க ஃப்ரெண்டும் சொல்கிறாங்க, டேய் வாடா நல்லவனே, கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேன், என்னன்னு கூட கேட்க மாட்டேன், அப்படி தானடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாகிடுச்சுல அதனால் ஃபோன் எதுவும் போட முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது சரி பொறுப்பு அதிகமாக தானே ஆகும், கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆமாம் கல்யாணம்னா பொறுப்பு வரதான் செய்யும் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. ஸோ அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே பாருங்க அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி அவனுக்கு எப்படியெல்லாம் ஒய்ஃப் வரணும்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்கான், அவன் சொன்னதுக்கு அப்படியே அச்சடித்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படியே அழகாக இருக்கிறீங்க அவன் சொன்ன மாதிரியேவும். ஒருவேளை இவன் என்கிட்ட உங்களை பற்றி தான் சொல்லியிருப்பானோ, ஒரு பொண்ணு இந்த மாதிரி வரணும்னு சொல்லி உங்களை பற்றி தான் சொல்லியிருந்திருப்பானோன்ற அளவுக்கு இப்போ எனக்கு டவுட்டாக இருக்குது. நீங்கள் தான் அந்த பொண்ணாகவே இருந்திருப்பீங்களோன்னே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, டேய் உண்மையை சொல்லுடா, நீ இந்த பொண்ணை பற்றி தான் அப்போவே என்கிட்ட சொன்னியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏய் அதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ ராஜி வந்து கதிரை ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இவன் கல்யாணத்துக்கு முன்னாடி எதிர்பார்த்த பொண்ணு மாதிரி தான் நம்ம இருக்கோமா அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் கதிரோட விருப்பம் என்ன அப்படின்றது ராஜிக்கு சுத்தமாகவே தெரியாது இல்லையா? ஸோ இப்போ கேட்டோடனே அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் தங்கமயில நம்ம செந்தில் பார்த்துறாரு. ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க ஹோட்டலில். இந்த மாதிரி இங்கே வந்து நான் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக வந்தேன், ஆனால் என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஜூஸ் குடிக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்க உள்ள ஜூஸ் குடிச்சிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ கடைகள்லையும் அவங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்குது. என்ன நல்லா வேலை பார்க்க மாட்டீங்க, திடீர்னு யார்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்தீங்க, இப்படியெல்லாம் அவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வருது. ஸோ இதெல்லாம் சமாளித்து தங்கமயில் எப்படி இந்த வேலையில் நீட்டிக்க போகிறாங்க அப்படின்றத நோக்கி தாங்க எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.